bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக்கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி, விருச்சிகராசிக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் இவர்களுக்கும் அதிகமாக தான் இருக்கும். அப்போது எப்படி வாங்கியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையில் வாங்கிடுவாங்க. கடன் தேர்ந்துக்கிட்டே தான் மொழி, கடன் தீரவே தீராது இவங்களுக்கு. நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் நான் பார்த்துருக்கேன், கடன் அப்படியே தான் வைத்துக் கொண்டிருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கடன் தீர்வதற்கு வீட்டிலே தீபலக்ஷ்மி படம் இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா அந்த தீபத்தையே லக்ஷ்மியாக வச்சு வழிபடணும். ஒரு நாள் முழுவதுமே அந்த தீபம் எரிய வேண்டும். ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், அல்லது சனிக்கிழமையாக இருக்கலாம். கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள் இதுதான். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமையில் காலையில் எண்ணெய் விட்டீங்கனால் மாலை வரைக்கும் அது எரியணும். அதை தீபலட்சுமி என்று வணங்கி வழிபட்டு வேண்டும். என் கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதெல்லாம் எழுதி அதில் கோரிக்கை வைக்கலாம், செய்யலாம். கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும், எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. ஒரு 11 நாட்கள் தொடர்ந்து இப்போ செஞ்சுட்டு வரலாம். ஒரு செவ்வாய்க்கிழமை தொடங்கி இப்படி செஞ்சுட்டு வரலாம். அடுத்தாக நீங்கள் செய்ய வேண்டிய கோயில் என்று பார்த்தீர்களானால் விஸ்வநாதர் விசாலாட்சி காசியில் இருக்காங்க. காசிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அதே விசாலாட்சி விஸ்வநாதர் சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் இருப்பாங்க, அவங்கள போய் வழிபட்டு வரணும். விசாலாட்சி சமேத விஸ்வநாத பெருமானை வழிபட்டு வர வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். உங்கள் ராசிக்குரிய கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான அது தெய்வ மூர்த்தங்கள். அவங்களுக்கு அபிஷேகம் நிறைய பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு நெல்லிச்சாறு என்று சொல்லப்படுகிற ஒரு சாறு இருக்கிறது, அதை வைத்து அபிஷேகம் செய்வார்கள் சிவனுக்கு. அவ்வாறு செய்து வந்தால் கண்டிப்பாக விரைவிலே கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். நீங்கள் வெளியில் செல்லும்போது வணங்க வேண்டிய தெய்வப்படமாக விளங்கப்படுகிறது வேலும் மயிலும் உள்ள முருகர் படம் இரண்டு வச்சுக்கணும். வேலும் மயிலும் இருக்கணும். அப்படிப்பட்ட முருகர் படத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வெளில சென்று வரலாம், போகலாம், கடன் வாங்கி கடன் கொடுக்கலாம், அல்லது கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளுக்கு ஒரு உதவியை நாடலாம். இப்படிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் சென்று வருவது சிறப்பு. செவ்வாய் ஓரைகளிலே சென்று வருவது சிறப்பு. கடனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வெகுவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நீங்கள் ஈஸியாக தீர்த்தரலாம். உங்கள் கடன் பிரச்சனை அறவே ஒழிஞ்சிடும். அதுக்கப்புறம் கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் திக்கி தவிக்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வழிபட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே நீங்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.